seeman வாயிலிருந்து பரதேசி பய, பைத்தியக்கார பய, விளங்காத பய, வெங்கம் பயங்கிற வார்த்தையெல்லாம் சர்வ சாதாரணமாக வெளியில் வர்றதா நாம் பல தடவை பார்த்துருக்குறோம். அண்ணன் தம்பிகளையே பல நேரம் அப்படிதான் கூப்பிடுவாரு. அவன் கிடக்குறான் முட்டா புன்னகை, இவன் ஒரு கிறுக்கு கூந்தலாம் அப்படின்னு அண்ணன் தம்பிகளை அன்பொழுக அழைச்செல்லாம் நாம் பல தடவை பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி தான் ராஜராஜ சோழனையும் அவர் மகன் ராஜேந்திர சோழனையும் அண்ணன் அவனுக்கு ஒரு பொம்பளை பொறுக்கிங்க, அப்பனும் அவனும் பொம்பளைகளை ஆட்டையை போடுறதா ஒரு பொழப்பாவே வச்சுக்கிட்டு தெரிஞ்சிருக்கிறானுங்க அப்படின்னு பொறுப்பா, ரொம்ப பொறுப்பா பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலா போன வாரம் திருவள்ளுவர் ஒரு பைத்தியக்கார பய அப்படின்னாப்புல, அதுக்கு முன்னாடியே பல நாட்களுக்கு முன்னாடியே பல மாதங்களுக்கு முன்னாடியே அண்ணன் இதை பேசியிருக்கிறாரு. என்ன நம்ம கண்ணில் தான் இவ்வளோ நாளாக அது படலை, இப்போதான் பட்டிருக்குது. அதுக்கான வீடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக சம்பந்தமா seeman பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சீமானோட அந்த பித்தலாட்டங்கள்லாம் தற்கூரி தம்பிகளுக்கு புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல, அதை பத்தி பார்த்துட்டு போயிடுவான். அதாவது பாமக அன்புமணி அண்ணனோட அந்த வேட்பாளரான அபிநயாவை நேரடியாவே ஒரு காட்டு காட்டுறாரு. ஏமா நீ தருமபுரியில எங்க குடியை கெடுத்தது பத்தாதா, விக்கிரவாண்டியிலையும் வந்து கெடுக்க வந்திருக்கிறியா அப்படின்னு அந்த அம்மாவை நேரடியாவே ஒரு காட்டு காட்டுறாரு. கூடவே அண்ணனையும் வச்சு செய்கிறாரு. சீமான்லாம் ஒரு ஆளா, seeman வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு கட்சியா, இன்னும் எத்தனை பேர்த்த காவு வாங்க போகுதோ தெரியல. சீமானோட அந்த நாம் தமிழர் கட்சி அது ஒரு பாலுங்கிணறு, அதுல எல்லாம் போய் யாரும் விழுந்துடாதீங்க அப்படின்னு நேரடியாகவே அண்ணனை அட்டாக் பண்றாரு. ஆனா அண்ணன் நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு அமைதியாக இருக்கிறார். பாமகவுக்கு எதிராக வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. இதுல மேட்ரு என்னன்னா, நேத்து அதாவது இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்ச உடனே அந்த அம்மா அபிநயாவை கூட வச்சுக்கிட்டு அண்ணன் ஒரு யூடியூப் சேனலுக்கும் ஒரு நியூஸ் சேனலுக்கும் ஒரு 10 நிமிட பேட்டி, 2 பேட்டியை குறும் பேட்டியை கொடுத்துருக்கிறாரு. அதுல அவங்க தெளிவாகவே கேட்குறாங்க, ஏங்க அவர் உங்களை இந்த மாதிரி கண்டபடி பேசுறாரு, நீங்க பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க, உங்ககிட்ட இருந்து எதுவுமே பதில் வரல, என்னதாங்க உங்க கதை, என்னதாங்க உங்க நிலைப்பாடு, பாமகவுக்கும் உங்களுக்கு இடையில அப்படி என்னங்க நெருக்கம், அவரு உங்களை கழுவி கழுவி ஊத்துனாலும் எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரியே இருக்கிறீங்களே, என்னதானே உங்க கதை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அபிநயாவை கூட வச்சுக்கிட்டே அண்ணன் என்னங்கிறாரு, அது அவங்க பேசுறாங்க, எங்க அண்ணனுக்கு என் மேல இல்லாத உரிமையா, என்ன கண்டபடி பேசுறதுங்கிறது எங்க அண்ணனுடைய பிறப்புரிமை, எங்க ஐயா ராமதாஸுக்கு என்ன திட்டத்துக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நாங்கெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, அதை பத்தியெல்லாம் பேச தேவையில்ல, அதை நாம எளிதாக கடந்து போகணும். நான் மட்டும் இல்லை, என் தம்பிகள்கிட்டயும் அதைத்தான் சொல்லியிருக்கிறேன், பாமகவை பத்தியெல்லாம் நீங்க பேசாதீங்க, அது நம்மளோட வேலை கிடையாது, நம்மளுடைய முதன்மையான எதிரிங்கிறது திமுக தான். நாம ராமதாஸை ஒழிக்கிறதுக்காகவோ திருமாவளவனை ஒழிக்கிறதுக்காகவோ எல்லாம் கட்சி ஆரம்பிக்கல, நம்மளுடைய எதிரிங்கிறது திமுக தான், அதை ஒழிக்கிறதுக்காக தான் நாம கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத என் தம்பிகள்கிட்டயெல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். அவனுங்களும் புரிஞ்சுக்கிட்டானுங்க. ஸோ அவனுங்களும் பாமகவுக்கு எதிராக பேச மாட்டானுங்க அப்படின்னு அழுங்காம குலுங்காம பதில் சொல்றாரு. காலங்காலமா சொல்ற அதே பீத்த கதையை தான் நேத்தும் திரும்ப சொல்றாரு. இதுல அண்ணனுக்கு தான் சூடு சொரண வெக்கம் மானம் எதுவும் கிடையாது. காரி மூஞ்சியில துப்புனாலும் ஈன்னு இழிச்சுக்கிட்டு போய் அண்ணன் நிற்பாரு. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால அதை விட்டுட்டு தற்குறி தம்பிகள்கிட்ட இந்த பாமக மேட்ரு சம்பந்தமா நாம கொஞ்சம் பேசுவோம். ஏன்டா தற்குறி முண்டாங்களா, ஏன்டா உங்க நொன்ன பாமகவுக்கு எதிராக எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, அவங்க கண்டபடி பேசுறாங்க. உங்க நொன்னனுக்கு தான் சூடு சொரணை கிடையாது, உங்களுக்குமா கிடையாது? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க, ஏன் பாமகவுக்கு எதிராக அண்ணன் வாயவே திறக்க மாட்டேங்கிறாருன்னு. எந்த இடத்துலடா உங்க நொன்னனுக்கு பாமக பங்காளியாச்சு, திமுக பகையாளி ஆகி போச்சு? எந்த கொள்கையோட, உங்களோட எந்த கொள்கையோட பாமக ஒத்து போகுது, அவங்க உங்களுக்கு பங்காளி, திமுக மட்டும் பகையாளி. உங்களோட எந்த கொள்கைக்கு எதிராடா திமுக இருக்குது? என்னடா அயோக்கியத்தனம் இது, என்னடா பித்தலாட்டம் இது? உங்க நொன்ன ஓயாம பேசுறாருல, பிரபாகரன் தான் தமிழினத்தோட தலைவர்னு, அதை ராமதாஸ் ஒத்துக்குவாரா? எத்தனை இடத்துல ராமதாஸ் அதை சொல்லியிருக்கிறாரு? இங்க இருக்கிற யாருமே தமிழினத்துக்கு தலைவராக முடியாது, ஈழத்தில் இருந்த பிரபாகரன் தான் ஒட்டுமொத்த தமிழினத்துக்கும் தலைவராக முடியும் அப்படின்னு ராமதாஸ் எத்தனை இடத்துல பேசியிருக்கிறாரு? அன்புமணி எத்தனை இடத்துல பேசியிருக்கிறாரு? என்னடா இது பித்தலாட்டம், என்னடா இது அயோக்கியத்தனம்? எந்த இடத்துல திமுக உங்களுக்கு எதிரியாச்சு, எந்த இடத்துல பாமக பங்காளியாச்சு? உங்க நொன்னனோட ஆட்டு புழுக்காள்ற பீத்த கதை, தற்சார்பு பொருளாதாரம்ங்கிற அந்த இத்து போன கதை, இதையெல்லாம் அன்புமணி ஒத்துக்கிட்டாரா? இதுக்கு ஆதரவாக அவர் எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? இது மட்டும் இல்லாம seeman இன்னும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாருல ஒரு இத்து போன கதை, ஒரு நாள் வரும் நாம் தமிழர் கட்சி சார்பா வெற்றி பெற அத்தனை பேரும் பிரபாகரன் படத்தோட தான் பார்லிமெண்ட்டுக்குள்ள நுழைவோம், சட்டசபைக்குள்ள நுழைவோம், பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லி தான் நாங்கள் பதவி பிரமாணமே எடுப்போம், எவனும் எங்களை எதுவும் பண்ண முடியாத அப்படின்லாம் ஒரு இத்து போன கதையை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாருல. இதுக்கு முன்னாடியே பாமக சார்பாக நிறைய பேர் எம்எல்ஏக்களா இருந்திருக்காங்க, எம்பிக்களா இருந்திருக்கிறாங்க, பதவி பிரமாணம் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. எத்தனை பேரா பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லி பதவி பிரமாணம் எடுத்தாங்க? நீ பார்த்தா இல்லை உங்க நொன்னம் பார்த்தாரு? என்னடா பித்தலாட்டம் இது? அது மட்டும் இல்லாம அந்த ஈழப்போருக்கு காரணமே காங்கிரஸ் தான் சொல்லி தானே அண்ணன் ஊரை ஏமாத்தி 15 வருஷமா வயிறு வளர்த்துக்கிட்டு திரியிறாரு. அந்த ஈழப்போர் நடந்துகிட்டு இருந்த அந்த 2004ல இருந்து 2009 காலகட்டத்தில் அதே காங்கிரஸ் கூட்டணியில தான்டா பாமகவும் இருந்தது. பிரபாகரன் இறந்து போற அன்னைக்கு அன்புமணி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஏன் அன்புமணியோ பாமகவோ தமிழ் விரோதி ஆகல, தமிழ் துரோகி ஆகல, ஈழ விரோதி ஆகல, ஈழ துரோகி ஆகல? கருணாநிதி மட்டும் எப்படா செலக்டிவா ஈழ விரோதி ஆயிட்டாரு? என்னடா அயோக்கியத்தனம் இது? அன்னைக்கு இருந்த காங்கிரஸுக்கு எதிராக ராமதாசும் அவர் மகன் அன்புமணியும் என்னடா பேசினாங்க? அது மட்டும் இல்லாம காங்கிரசும் திமுகவும் எங்களோட இன துரோகிகள் தான், ஆனா பிஜேபி மனிதகுல விரோதி அப்படின்னு உங்க நொண்ணன் தானே சொல்றாரு. யாரு மோர் டேஞ்சரஸ், இன விரோதிகளா மனித குல விரோதிகளா? மனித குல விரோதிகள்னா என்ன அர்த்தம்? அவன் மனுஷனா இருக்கவே தகுதி கிடையாது, மனிதனுக்கு அவன் எந்த வகையிலையும் பயன்பட மாட்டான், மனித குலத்துக்கு அவங்களால பேராபத்து இருக்குதுன்னு அர்த்தம். அவங்கள தான் மனித குல விரோதிகள்பாங்க.
அவங்களோட ராமதாஸ் இப்ப கூட்டு வச்சிருக்கிறாரு. பாமக கட்டி பிடிச்சி உருண்டுகிட்டு கிடக்குது. அதுக்கு எதிராக உங்க நொன்ன வாயிலிருந்து ஏன் ஒரு வார்த்தை கூட வரல? மனித குல விரோதியோட கூட்டு வச்சிருக்கிற நீங்களும் மனித குல விரோதிகள் தானே அப்படின்னு உங்க நொன்ன மறந்து போய் கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. என்னடா அயோக்கியத்தனம்! கருணாநிதியும் திமுகவும் செலக்டிவா எப்படி குற்றவாளிகள் ஆகிறாங்கன்னு எனக்கு புரியல. ஏன் உங்க நொன்ன பாமகவுக்கு எதிராக பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணத்தையும் நானே சொல்றேன். முடிஞ்சா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணி தொலைங்க. அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜாதியை காப்பாற்றணும், இப்ப இருக்கிற இந்த ஜாதி சிஸ்டத்தை அப்படியே கட்டி காப்பாத்திரணும், ஜாதி கலப்பெல்லாம் கூடாது, கலப்பு திருமணம் எல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு யார் சொன்னாலும் சரி, எந்த அமைப்பு சொன்னாலும், எந்த சங்கம் சொன்னாலும், எந்த கட்சி சொன்னாலும், யார் சொன்னாலும் ஜாதி சிஸ்டத்தை காப்பாத்துறது தான் நம்ம கலாச்சாரத்துக்கு நல்லதுன்னு யார் பேசினாலும் அவங்களுக்கு RSS உடைய ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூர்ணமா இருக்கும். அவங்களுக்கு எதிராக அவங்க பேசவே மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அவங்க அவங்கள என்கரேஜ் பண்ணுவாங்க, பால் ஊட்டி சோறு ஊட்டி எல்லாம் வளர்க்க முயற்சி பண்ணுவாங்க. இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே இருக்கிறது தான். பாமக அப்படி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை ரெப்ரசன்ட் பண்ற கட்சி. கலப்பு திருமணம் கூடாது, எங்க பொண்ணுங்களை எல்லாம் தொட்டா வெட்டுவேன் அப்படின்னு அந்த பீத்த கதைகளை எல்லாம் சொல்ற ஒரு கட்சி. ஸோ RSS உடைய ஆசீர்வாதம் அதுக்கு இருக்குது. RSS நக்குகிற நாலு கால் பிராணியான சீமானோட ஆசீர்வாதமும் பாமகவுக்கு பரிபூர்ணமா இருக்குது. அவ்வளவுதான். ஜாதிக்கு இன்னமும் மிச்ச சொச்சம் இருக்கிற அடையாளங்கள், ஜாதியோட அடையாளங்களா, பெருமை மிகு அடையாளங்களா இருக்கிற அன்றைய இன்றைய தலைவர்கள், அரசர்கள், இன்னும் ஈர வெங்காயத்தானுங்க யாரா இருந்தாலும் அவங்கள RSS பிஜேபியும் ரொம்ப தூக்கி பிடிக்கும். சீமானும் அதே தான் பண்ணுவாரு. சீமானும் அந்த தலைவர்களை எல்லாம் கொண்டாடுவாரு. அதனாலதான் seeman பாமகவுக்கு எதிராக நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு அமைதியாக இருக்கிறார். இதே லாஜிக் படி இந்த கொங்கு பகுதியில் ஒரு கட்சி இருக்குது, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சின்னு பேரு. கொங்கு ஈஸ்வரன் தான் அதுக்கு தலைவர். அதுவும் பாமக மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஜாதியை ரெப்ரசன்ட் பண்ற கட்சி தான். இவங்க பேசின மாதிரி தான் அவங்களும் ஆரம்பத்தில் பேசி அதன் மூலமாக தான் வளர்ச்சி அடைஞ்சாங்க. எங்க பெண்களை எல்லாம் தொட்டா வெட்டுவோம், கவுண்டச்சி கவுண்டனை தான் கட்டணும், வேற யாரையும் கட்டக்கூடாது அப்படிங்கிற இந்த பீத்த கான்செப்ட்ல இருந்து தான் அதுவும் உருவாச்சு. இப்ப அதுக்கு எதிராக உங்க நொண்ணனை பேச சொல்லுங்களேன் பார்க்கலாம். இத்தனைக்கு அவங்க திமுகவோட கூட்டணியில் இருக்கிறாங்க. இருந்தாலுமே அண்ணன் வாயை திறக்க மாட்டாரு. அதே ஈஸ்வரன் எங்க அண்ணன், அவரு எப்போ எங்க வேணாலும் போவாரு, எப்படி வேணாலும் இருப்பாரு, எங்களை எல்லாம் என்ன வேணாலும் பேசுவாரு அப்படிதான் சொல்லுவாரே தவிர மறந்து போய் கூட விமர்சிக்க மாட்டாரு. திமுக மட்டும்தான் எதிரிம்பாரு. இதுல திருமாவை மட்டும் அண்ணன் வேற மாதிரி டீல் பண்ணுவாரு. ஏன்னா திருமா ஜாதி சிஸ்டத்துக்கே எதிரானவர் இல்லையா, அதனால அவர் மட்டும் வேற மாதிரி டீல் பண்ணுவாரு. திருமா எங்க அண்ணன், அவருக்கு என் மேல இல்லாத உரிமையா, அவரை விமர்சிக்கிறதெல்லாம் என் வேலை கிடையாது அப்படின்னு அண்ணன் இந்த பக்கம் நல்ல ஒரு மாதிரி பேசிவிட்டு அந்த பக்கம் தம்பிகளை எல்லாம் விட்டு கூ விடுவாரு. தம்பிகள்லாம் அநியாயத்துக்கு பேசுவானுங்க. திருமா தமிழ் தேசியத்தை ஒழிக்கிறதுக்காக பிறந்திருக்கிறாரு, தமிழ் தேசியம் ஒழியுதுன்னா அதுக்கு காரணம் திருமாதான் அப்படிங்கிற ரேஞ்சில் அந்த பக்கம் கூப்பிட்ட தம்பிகள்லாம் பேசு பேசுன்னு பேசுவானுங்க. அண்ணன் மறந்து போய் கூட அதை கண்டிக்க மாட்டாரு. தம்பிகளாம் இப்படியெல்லாம் பேசாதீங்கடான்னு சொல்ல மாட்டாரு. ஏன்னா இது நாக்பூர் ஐடியாலஜிக்கு நேர் எதிரானது. அறிவு இத்தினூண்டாவது இருக்கிற தற்கூரி தம்பிகள்லாம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே உண்மை என்னன்னு புரியும். ரைட், இப்போ ராஜராஜ சோழனும் அவரது மகனும் பண்ணின அழிச்சாட்டியத்துக்கு வர்றேன். அவங்க சம்பந்தமா அண்ணன் என்ன பேசியிருக்கிறாருன்னு முதல்ல கேட்டு வந்துருங்க.
கல்லூண்ணாமே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமே கூட தான் பாடிட்டு போனான்.
பொழுதுபோக்குக்கு போரிட்டு இருந்திருக்கான் நம்ம பாட்டன் அருண்மொழி சோழனும் அவன் மகனும். போய் நாட்டை வென்றுட்டு அங்க கொடியேற்றிட்டு நம்மளை குடியேற்றிருந்தா உலகம் என்னது? இந்த பைத்தியக்கார பயலுக அங்க போய் கொடியேற்ற வேண்டியது. அந்த பொண்ணு வா, வா. நீ என்னப்பா?
இந்த விஷயத்துல சீமானோட நான் 100% ஒத்து போறேன். ராஜராஜனும் அவரோட மகனும் சும்மா டைம் பாஸுக்கு தான் சண்டை போட்டிருக்கிறாங்க. பொம்பளைகளை ஆட்டையை போடுறத ஒரு பொழப்பாவே வச்சிருந்துருக்காங்க. அங்க போய் சண்டை போட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அழகான பெண்களா பார்த்து தேடி இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் அழைச்சிக்கிட்டு வந்து அந்த புறத்துல அழகிகளா வச்சிருக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் பேசுறாருல, இது அத்தனையிலையும் நான் அப்படியே ஒத்து போறேன். அண்ணன் சொல்ற கதையில நமக்கு மாற்று கருத்தே கிடையாது, அப்படியே ஏத்துக்கலாம். ஏன்னா மன்னராட்சியை புனிதப்படுத்தி seeman சொல்லிக்கிட்டு இருந்த பீத்த கதைகளை எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்த தம்பிகளுக்கு தான் இந்த மாதிரியான தகவல்கள்லாம் அதிர்ச்சியா இருக்குமே தவிர நமக்கு இதுல என்ன அதிர்ச்சி கூந்தல் வேண்டி கிடக்குது? நாம எப்பயும் சொல்றது தானே, மன்னராட்சியை புனிதப்படுத்துறதுக்கெல்லாம் அதுல ஒரு மயிரும் இல்லை, மன்னர்களை கொண்டாடுறதுக்கெல்லாம் அதுல ஒரு புனித புண்ணாக்கம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ரொம்ப நாளா சொல்றது தானே. அதைத்தான் அண்ணன் தப்பி தவறி இப்ப அவர் வாயாலே சொல்லிட்டாரு. அண்ணன் சொல்ற மாதிரி நம்ம ஊர் மன்னர் கூந்தலானுகள்லாம் எங்கேயாவது போய் சண்டை போட்டு ஜெயிச்ச உடனே அழகான பெண்கள்லாம் எங்க இருக்கிறாங்க, அவங்கள ஆட்டையை போடலாம்னு தேடி இருக்கிறதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது நம்ம மன்னர்கள் மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருந்த மன்னர் கூந்தலானுங்க எல்லாரும் செஞ்சதுதான். அவனுங்க படைத்தளபதியே அங்க போரிட்ட சாதாரண வீரன் வரைக்கும் அத்தனை பேரும் பெண்களுக்கு எதிராக பெரிய பாலியல் வன்முறையெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறாங்க. வரலாறு முழுக்க இது நடந்துகிட்டே தான் இருந்திருக்குது. அதுக்கு நம்ம ஆளுகளும் விதிவிலக்கா இருக்கலாம் வாய்ப்பு இல்லை. அதனால இதெல்லாம் 100% உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் மன்னராட்சி காலத்துல பெண்களுக்கு எதிரான இவ்வளவு பாலியல் கொடூரங்கள்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் சிம்பிளா விளக்குறேன். தற்கூரி தம்பிகள்லாம் புரியுதான்னு பாருங்க. அதாவது அந்த காலத்துல மன்னராட்சி காலத்துல இப்ப இருக்கிற மாதிரி ஆர்கனைஸ்டு மிலிட்ரி எல்லாம் கிடையாது. தரைப்படை, கப்பற்படை, விமானப்படைன்னு வச்சுக்கிட்டு வாழ்நாள்ல அவன் சண்டைக்கே போகாம கூட இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு வருஷம் முழுக்க சோறு போட்டு சம்பளம் கொடுத்து இன்ன பிற வசதிகளை எல்லாம் செஞ்சு இப்ப நவீன மிலிட்ரி சிஸ்டம் இருக்குதுல்ல, இந்த மாதிரியெல்லாம் அப்போ ஆர்கனைஸ்டு மிலிட்ரி சிஸ்டம் எல்லாம் கிடையாது. மன்னர்கள் அவர்களோட பாதுகாப்புக்கும் அவரோட அரண்மனை பாதுகாப்புக்கும் கொஞ்சம் பேரை வச்சிருப்பாங்க, சின்னதா ஒரு படை வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். சண்டைக்கு போகும்போதெல்லாம் அவங்க ஊருக்குள்ள போய் தான் ஆள் கூப்பிடுவாங்க, வாங்க சண்டைக்கு போய் அவங்களையெல்லாம் ஜெயிச்சுட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆனா உடனே நம்ம ஊர் ஆம்பளைகள்லாம் புறப்பட்டு போயிட மாட்டானுங்க. ஏன்னா சண்டைக்குன்னு போனா சட்டையோட சேர்த்து கொட்டையும் கிளியுங்கிறதெல்லாம் அவனுக்கும் தெரியும். அதனால எவனும் போக மாட்டான். அப்போ ஆசை காட்டுவாங்க, நீங்க அங்க வந்தீங்கன்னா சண்டை போட்டு ஜெயிச்சோம்னா பொன் பொருள்கள்லாம் நிறையா கிடைக்கும், குறிப்பா பெண்கள்லாம் நிறையா கிடைப்பாங்க, அழகான பெண்கள்லாம் அந்த ஊர்ல ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் ஆட்டையை போட்டுக்கலாம், நாம ஜெயிச்சா அவங்கெல்லாம் நமக்கு பாலியல் அடிமைகள், நாம சொல்ற அத்தனையும் அவங்க கேட்டுதான் ஆகணும், நம்மளை எதிர்த்தெல்லாம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது ஸோ உங்களுக்கு ஆர்வத்தை தீர்த்துக்கிறதுக்கு பல வகையான பெண்கள்லாம் கிடைப்பாங்க. வர்றீங்களா இல்லையா அப்படின்னு ஆசை காட்டுவாங்க. அதுக்கு ஆசைப்பட்டு சலனப்பட்டு தான் அந்த கூமுட்டைகள்லாம் போவாங்க. போய் முதலுக்கே மோசமாக போன கதையெல்லாம் இருக்குது. காலோட சேர்த்து இருக்கிற இன்னொன்னையும் இழந்த கதையெல்லாம் நிறையா இருக்குது. இருந்தாலும் ஒரு ஆர்வத்தில் போவாங்க. அங்கே தப்பி தவறி ஜெயிச்சிட்டாங்கன்னா அங்கே இருக்கிற பெண்கள் மேலே பாலியல் வன்முறையை நிகழ்த்துறதெல்லாம் அந்த காலத்தில் தவிர்க்கவே முடியாத விஷயம். இது அந்த காலத்தில் மட்டும் இல்லை, ஆர்கனைஸ்டு மிலிட்ரி இருக்கிற இப்பயுமே டீசன்ட் டிசிப்ளின் டிக்னிட்டி தான் இன்றைய நவீன மிலிட்ரியோட அடிப்படை அப்படின்னு பீத்திக்கிட்டு திரியிற இந்த காலத்திலேயே எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. காஷ்மீரில் கல்லெடுத்து அடிக்கிற கதையெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க தானே. இந்திய ராணுவ வீரர்கள் மீது அங்கே இருக்கிற லோக்கல் காஷ்மீரிகள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கல்லை விட்டு எறிகிறதும் இன்னும் பிற பொருட்களை எடுத்து அடிக்க முயற்சி பண்ணுறதும் இன்னைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் நடக்குது? இவங்க தான் ரொம்ப டீசெண்டானவங்களாச்சே, ரொம்ப கண்ணியமானவங்களாச்சே, ஏன் நடக்குது? ஏன் நடக்குதுன்னா இவங்க அங்கே அத்து மீறி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அங்கே இருக்கிற லோக்கல் ஆண்களையும் பெண்களையும் இவங்க பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவனுக்கு எதிர்ப்பை எப்படி தெரிவிக்கிறதுன்னு தெரியாமல் அவன் கையில் கல்லு தான் கிடைக்குது, எடுத்து அடிக்க முயற்சி பண்ணுறான். ஸோ இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்கிற இப்பயே இப்படி நடக்குதுன்னா மன்னர் ஆட்சி காலத்துல எல்லாம் பெண்களுக்கு எதிராக எவ்வளவு வன்முறைகள் நடந்திருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனால மன்னராட்சியை புனிதப்படுத்துறதுக்கு முன்னாடியே ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிங்க. மன்னராட்சியை புனிதப்படுத்தி பீத்த கதைகளை சொல்ற இந்த சீமானையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.